السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. فإن أصدق الحديث كتاب الله وأحسن الهدي هدي محمد وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. فأعوذ بالله من الشيطان الرجيم. فلا تخشوا الناس واخشوني ولا تشتروا بآياتي ثمنا قليلا ومن لم يحكم بما أنزل الله فأولئك هم الكافرون. صدق الله العظيم. அளவற்ற அருளாளனும் நிகரில்லாத பேரன்புடையவனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் திருப்பெயரால் எனது ஜும்மா உரை ஆரம்பம் செய்கிறேன். அல்லாஹ்வுடைய கருணையும் சாந்தியும் சமாதானமும் இருலக தலைவர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களுடைய வழிமுறையை அப்படியே பின்பற்றி வாழ்ந்த நல்ல தோழர்கள் தோழியர்கள் குறிப்பாக நம் அனைவர்கள் மீதும் நின்றுள்ளவர் பிரார்த்தித்தவனாக, கண்ணியத்திற்குரிய சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வுடைய அளப்பரிய பேரருளால் நம்முடைய தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் இந்த ஏகத்துவத்தை தமிழ் பேசக்கூடிய இந்த சமூக மக்கள் மத்தியில் கடந்த பல்லாண்டு காலமாக இந்த ஏகத்துவத்தை எடுத்து வைத்து வருகின்றது. இந்த ஏகத்துவத்தை பிரச்சாரம் செய்யக்கூடிய நேரத்தில் மிக சொற்ப மக்களாக ஆரம்பித்த இந்த பிரச்சாரம் அன்றைய காலத்தில் நம்முடைய சமூகம் எந்த அடிப்படையில் இருந்தது என்றால், சூஃபிய இஸ்லாம் என்ற ஒரு நடைமுறையை பின்பற்றக்கூடிய ஒரு சமுதாயமாக இருந்தது. இந்த சமூகத்தில் ஆலிம் பெருமக்கள் இருந்தார்கள், இந்த சமூகத்தில் சமூக பிரமுகர்கள் இருந்தார்கள். இந்த சமூகம் மிகப்பெரிய ஒரு துன்பத்தில் உழன்று கொண்டிருந்தது. சரியான இஸ்லாத்தை பின்பற்றாத ஒரு சமூகமாக நம்முடைய தமிழ் பேசக்கூடிய இந்த சமூகம் இருந்தது. அல்லாஹ்வுடைய பேரருளால் இந்த ஏகத்துவத்தை ஆரம்பித்த காலத்திலிருந்து இந்த ஏகத்துவத்தை பிரச்சாரம் செய்ய தொடங்கியதிலிருந்து இந்த சமூகத்தில் நாம் எந்த தகவலை நாம் கொண்டு வந்து சேர்த்தாலும் அதை எதிர்க்கக்கூடியவர்களாக பொதுமக்களை விட ஆலிம் பெருமக்கள் இருந்ததுதான் வரலாறு. அன்றைய காலகட்டத்தில் இந்த ஏகத்துவத்தை நாம் சொல்லக்கூடிய நேரத்தில் இந்த சமூகம் எப்படி இருந்தது என்றால், இறைவனை பின்பற்றக்கூடிய இந்த சமூகம் அல்லாஹ்வை விடுத்துவிட்டு சமாதிகளை வழிபடக்கூடிய மக்களாக இருந்தார்கள். இதை நாம் மிகைப்படுத்தி நாம் சொல்லவில்லை. 90களுக்கு பின்னால் பிறந்தவர்களுக்கு இது மிகைப்படுத்தப்பட்ட தகவலாக கூட இருக்கலாம். 80களிலே பிறந்தவர்கள், அதற்கு முன்னால் வாழக்கூடியவர்களிடத்திலே இந்த விஷயத்தை கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள். ஏகத்துவம் என்பது என்னவென்றே தெரியாத ஒரு நிலையில் தான் நாம் வாழ்ந்தோம். அல்லாஹ் ஒருவன் தான் பின்பற்றுவதற்கு தகுதியானவன். இறைவனுடைய பண்புகளை இந்த சிலைக்கு எப்படி கொடுப்பது கூடாது என்று நாம் பிரச்சாரம் செய்தோமோ அதை போன்று சமாதிகளுக்கு கொடுக்கக்கூடாது என்ற பிரச்சாரத்தை நாம் வைக்கக்கூடிய நேரத்தில் அன்றைய காலத்தில் இந்த ஏகத்துவ பிரச்சாரத்திற்கு எதிராக ஆலிம் பெருமக்கள் வெகுண்டிருந்தார்கள். நம்மை குழப்பவாதிகள் என்று சித்தரித்தார்கள். நாம் சொல்லக்கூடிய எல்லா தகவல்களையும் நிராகரிக்கக்கூடிய அளவிலே அவர்களுடைய பிரச்சாரம் மேலும் இருந்தது. ஏனென்றால் அன்றைய காலத்திலே சொற்பமானவர்கள் தான் இந்த பிரச்சாரத்தை கையெடுத்து பிரச்சாரம் செய்து கொண்டிருந்தார்கள். அதனுடைய விளைவாகத்தான் அன்று நிராகரிக்கப்பட்ட கொள்கை காலப்போக்கிலே இன்று நம்மை அரவணைக்கக்கூடிய அளவிலே இன்று தலை தோங்கி வளர்ந்து நின்றது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொன்னான் இல்லையா, அலம் தர கைஃப லரபல்லாஹு மஸலன் கலிமத்தன் தய்யிபத்தன் கஷஜரத்தின் தய்யிபா. நல்ல கொள்கை எப்படி வேரூன்ற வேண்டும் என்பதற்கு இறைவன் ஒரு மரத்தை உதாரணமாக காட்டுகின்றான். அந்த மரம் எப்படி இருக்கும் என்றால் பூமியிலே ஆழம் பதிந்திருக்கும். அந்த அடிப்படையில் தான் இந்த பிரச்சாரத்தை நாம் செய்யக்கூடிய நேரத்தில் எவ்வளவு பெரிய விமர்சனங்கள் வந்தாலும் நம்ம கூட வாழ்ந்தவங்க தான், நேற்று வரை நம்மோடு பழகியவர்கள் தான், நேற்று வரை நம்மோடு சிரித்து பழகி உறவுமுறை பாராட்டியவர்கள் தான், அல்லது நம்முடைய ஏதோ ஒரு வகையிலே அண்ணனாக தம்பியாக நம்முடைய சமூகத்தில் வாழக்கூடியவர்களாக இருந்தவர்கள் தான் இந்த ஹக்கை சத்தியத்தை சொல்லக்கூடிய நேரத்தில் புறக்கணித்தார்கள். ஆனால் காலப்போக்கில் அந்த புறக்கணிப்பிலே நாமும் ஒருவராக நாம் இருந்தோம். நாம் என்னமோ வானத்திலிருந்து அப்படி அல்லது சவுதி அரேபியாவிலே அல்லாஹ்வுடைய தூதர் கொண்டு வந்த அந்த கொள்கையை அப்படியே பின்பற்றியவர்கள் இல்லை. இந்த கொள்கை பிரச்சாரம் செய்யக்கூடிய நேரத்தில் எதிர்த்தோம், அந்த கொள்கையை சிந்திக்க தொடங்கினோம். அல்லாஹ்வுடைய அருளால் சமாதி வழிபாடு கூடாது என்று ஏகத்துவத்திற்கு பின்னால் அணி திரண்டோம். இப்படி எல்லா விஷயத்திலையும் தர்கா வழிபாடு கூடாது என்று சொல்லப்பட்டது, எதிர்த்தார்கள். வரதட்சணை கூடாது என்று இந்த சமூகத்தில் பிரச்சாரம் செய்தோம். காரணம் என்னவென்றால் தர்கா வழிபாடு காரணம் அல்லாஹ் அது கூடாது என்கின்றார். வரதட்சணை கூடாது என்று சொல்வதற்கான காரணம் என்ன? அல்லாஹ் கூடாது என்று சொல்கின்றார். மாறாக இறைவன் வாத்து நிசா சதகாத்து முன்னேறா, இந்த பெண்களுக்கு நீங்கள் மகரை நீங்கள் கொடுக்க வேண்டும் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கட்டளை பிறப்பித்தான். அதை திருமறை குர்ஆனிலே வாசிக்க தொடங்கினோம். அதற்கு கட்டுப்பட்டு வரதட்சணை கூடாது என்று அதற்கு பின்னால் அணிதிரண்டோம். மாறாக மகர் கொடுப்பதற்கு முன் வந்தோம். அது மட்டுமில்லாமல் அறியாத காலத்திலே வரதட்சணை வாங்கி வாங்கியவர்கள் இந்த ஏகத்துவம் ஆழ தழுவியதுடைய விளைவாக, இந்த பிரச்சாரம் அவர்களுக்கு சென்றதுடைய விளைவாக, அதாவது வரதட்சணை வாங்கியவர்கள் திருப்பி கொடுக்கக்கூடிய ஒரு நிலைக்கு அவர்கள் வந்தார்கள். இதற்கு காரணம் இந்த ஏகத்துவம், இந்த பிரச்சாரம், இந்த வரதட்சணை கூடாது என்று சொல்லக்கூடிய நேரத்தில் இன்றைய காலத்திலே வாழக்கூடிய, அன்றைய காலத்தில் வாழக்கூடிய ஆலிம் பெருமக்கள் இந்த ஏகத்துவவாதிகளுக்கு எதிராக அணிவகுத்தார்கள். இவர்கள் குழப்பம் விளைவிக்கின்றார்கள், இஸ்லாத்தில் இல்லாத தகவலை இவர்கள் சொல்கின்றார்கள், சமூகத்திலே பிரிவினையை உண்டாக்குகின்றார்கள் என்று அன்றும் பிரச்சாரம் செய்தார்கள். ஏன் நம்முடைய புளியங்குடியில் 1998 என்று நினைக்கின்றேன், அன்றைய காலத்திலே இங்கே வரதட்சணைக்கு எதிராக ஒரு பொதுக்கூட்டம் நடக்கக்கூடிய நேரத்தில் நம்முடைய புளியங்குடியில் இருக்கக்கூடிய ஒரு பள்ளிவாசலிலே ஏகத்துவவாதிகளுக்கு எதிராக வாசல் அடைச்சிக்கிட்டு அடிச்சாங்க. இந்த சம்பவம் எல்லாம் நடந்தது. காரணம், அன்றைய காலத்திலே கூட்டியவர்கள் பிற்காலத்திலே நம்மோடு இணைந்து வரதட்சணை கூடாது என்று நம்மோடு களம் ஆரம்பித்தார்கள். அதனுடைய விளைவுதான் இவ்வளவு பேர் நாம் இங்க இருக்கிறோம். ஆரம்பத்துல புளியங்குடியில இவ்வளவு அதிகமான மக்கள் நாம் இருந்தோமா? விரல் விட்டு எண்ணக்கூடிய அளவில் சொற்பமான மக்கள் தான் இந்த ஏகத்துவத்திலே நாம் இருந்தோம். எப்படி நம்மை எல்லாம் இந்த ஏகத்துவம் அரவணைத்துக் கொண்டது? சத்தியத்தை உணர்ந்தோம். ஆரம்பத்திலே நாம் கூட சேர்ந்து விமர்சனம் செய்தோம். ஆனால் விமர்சனம் செய்தது தவறு என்று ஒத்துக்கொண்டோம். இங்கே அணிவகுக்க ஆரம்பித்தோம். இப்படி எல்லா விஷயத்தையும் நாம் எடுத்துக் கொள்ளலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த தவ்ஹீத் ஜமாத் எந்த விஷயத்தை எல்லாம் இந்த சமூகத்தில் சொல்ல தொடங்கினாலும் நாம் சொல்லக்கூடிய தகவல் நபிகள் நாயகத்துடைய போதனையாக இருக்கும், அல்லது திருமறை குர்ஆனுடைய கூற்றாக இருக்கும். இதை தாண்டி எந்த ஒரு தகவல் இந்த சமூகத்தில் சொல்லப்பட்டாலும் அல்லாஹ்வுடைய தூதருடைய கொள்கைக்கு மாற்றமாக எந்த ஒரு கருத்து இருந்தாலும் அது துடை தெரியப்படும். காலங்காலமாக நாம பின்பற்றிய விஷயம் தானே தர்கா வழிபாடு. காலங்காலமாக வரதட்சணை வாங்கியவர்கள் தானே. சத்தியம் வந்தது, அது வென்றது. அந்த அடிப்படையில தான் நம்முடைய சமூக மக்கள் எந்த அளவுல இருந்தாங்க அப்படின்னா, விவாகரத்து அப்படின்னு வந்துச்சுன்னு வைங்க, விவாகரத்து தலாக் அப்படிங்கிறது நம்முடைய சமூகத்துல எந்த அடிப்படையில் இருந்தது என்றால், ஏதோ ஒரு கோபத்துல, ஒரு ஏச்சு பேச்சுல, ஏதோ ஒரு கோபதாபத்துல தலாக் அப்படின்னு சொல்லிடுவோம், முத்தலாக் அப்படின்ட்டு சொன்ன உடனே இந்த விஷயத்தை வந்து ஆலிம் பெருமக்கள் மார்க்க நெறிமுறைகளை அவர்களுக்கு சொல்லி அந்த தலாக் ஒரு தலாக் அப்படின்னு சொன்னாங்களா? இன்னைக்கு எந்த ஆலிம் பெருமக்கள் எல்லாம் இந்த ஏகத்துவத்திற்கு எதிராக படிக்கின்றார்களோ, ஏகத்துவவாதிகளுக்கு எதிராக தன்னுடைய அவதூறு பிரச்சாரங்களை செய்கின்றார்களோ, இவர்கள் ஒவ்வொரு காலகட்டத்திலும் இப்படித்தான் இருந்தாங்க அப்படிங்கிறதுக்கு நான் எடுத்து சொல்றேன். அன்றைய காலகட்டத்தில் ஏதோ கோபதாபத்தில் தலாக் சொன்னாலும் மார்க்க அடிப்படையை நீ முன்னிறுத்தி அதற்கு விளக்கம் கொடுத்தியா?
அல்லாஹ்வுடைய பேரருளால் இந்த ஏகத்துவம், இந்த தௌஹீத், இந்த பிரச்சாரத்துடைய விளைவுதான் தலாக் என்றால் மார்க்கம் என்ன சொல்கிறது? அத்தலாக்கு மர்ரத்தானி, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா திருமறை குர்ஆனில் திரும்ப அழைத்துக் கொள்வது என்பது 2 தவணை அப்படின்னு சொல்லலாம். நீ கோபதாபத்தில் எத்தனை முறை தலாக் என்று சொன்னாலும் 1000 தடவை நீ தலாக் என்று சொல்ல ஒரே நேரத்தில் அது ஒரு தடவை தான். ஏனென்றால் அல்லாஹ்வுடைய தூதருடைய நடைமுறை எப்படி இருந்தது? நபிகள் நாயகத்துடைய காலம், அதற்கு பின்னால் வந்த அபூபக்கர் அவர்களுடைய காலம், அதற்கு பின்னால் உமர் ரலியல்லாஹு அவர்களுடைய ஆரம்ப 2 ஆண்டு காலம், சமூகத்தில் கோபத்திலே அவர்கள் தலாக் தலாக் என்று சொல்லுவதை ஒரு தடவை என்றுதான் அல்லாஹ்வுடைய தூதர் ஏற்றுக்கொண்டார்கள். நீங்க 1000 தலாக் சொன்னாலும் முத்தலாக் என்று ஏற்றுக்கொள்ளக்கூடாது அப்படின்னு பிரச்சாரம் செய்தோம். அன்னைக்கு சமூகத்தில் குழப்பம் பண்றான், 3 தலாக் கூடாது அப்படின்னு சொல்றான். நபிகள் நாயகத்துடைய வழிமுறை ஏனென்றால் மக்களை பொறுத்தவரையில் அல்லாஹ்வுடைய தூதரை வந்து உயிரளவுல உள்ளத்தால ஏற்றுட்டாங்க, எது உண்மை என்று தெரியாம இருந்தார்கள். அப்படிதானே? ஆரம்பத்தில் நாம எல்லாம் நம்முடைய நிலை எப்படி இருந்துச்சு? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது நமக்கு அன்பு இருந்தது, மரியாதை இருந்தது. ஆனால் இதை பயன்படுத்தி அல்லாஹ்வுடைய தூதரை முன்னிறுத்தி இஸ்லாத்தில் இல்லாத சொல்றான், ரசூலுல்லாஹ் சொல்லாத சொல்றான். இந்த மாதிரி சொன்னதுடைய விளைவு தௌஹீதை நாம வந்து சொல்ல ஆரம்பிச்சோம், தலாக்கை பத்தி புரிய வச்சோம், மக்கள் புரிந்து கொண்டதுடைய விளைவுதான் இன்னைக்கு அது நடைமுறைக்கு வந்திருக்கு. தலாக் என்பது எத்தனை தடவை சொன்னாலும் இறைவன் சொன்ன அடிப்படையிலே திரும்ப அழைத்துக் கொள்ளக்கூடிய 2 தவணை இருக்குது. நீ ஒரு தடவை தலாக் சொல்லிட்ட அப்படின்னா 3 மாத விலக்குக்கு பின்னால் அதற்கு உள்ளாக திரும்ப அழைத்துக் கொள்ள விரும்பினால் அழைத்துக் கொள்ளலாம் என்ற இந்த சட்டத்தை சமூகத்தில் சொன்னோம், மக்கள் புரிந்து கொண்டார்கள். அது மட்டும் இல்லாமல் பெண்களுக்கு அல்லாஹ்வுடைய பேரருளால பெண்களுக்கு இந்த விவாகரத்து நடைமுறை, குலா என்ற நடைமுறை நம்ம சமூகத்துல இல்லை என்று சொல்லக்கூடிய அளவில் நடைமுறையில் இல்லாமல் இருந்துச்சு. இந்த மாதிரி ஒரு நடைமுறை இந்த ஏகத்துவ பிரச்சாரத்தின் மூலமாக அவர்களுக்கு புரிய வைத்தது. அது மட்டும் இல்லாமல் நம்முடைய சமூகத்துல ஹிஜாப் நடைமுறை இருந்ததா? புர்கா அபாயா பேணக்கூடிய நடைமுறை என்பது கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்னால கிடையாது. ஆனால் அல்லாஹ்வுடைய பேரருளால் என்னுடைய நன்மைகளை இந்த சமூகத்திலே இந்த ஏகத்துவ பிரச்சாரத்தின் மூலமாக நாம் சொன்னோம். சொன்ன வினாடியில் என்ன செஞ்சாங்க? நல்ல விஷயம், ஒழுக்கத்தை போதிக்கக்கூடிய ஒரு விஷயத்தை நாம சொன்னாலும் தௌஹீத் பிரச்சார தௌஹீத்வாதிகள் எதை சொன்னாலும் அதை எதிர்க்க வேண்டும் என்ற ஒரு மனநிலையில் உள்ளவர்கள் அப்போது இது கொண்டு இருந்தார்கள். இப்படி எல்லா விஷயங்களையும் நாம சொல்லிக்கிட்டே போகலாம். இறந்தவர்களிடம் பிரார்த்தனை செய்கிறது. இது மட்டும் இல்லாமல் சகருடைய நிலை என்னது? ஆரம்பத்தில் நம்முடைய சமூகத்தில் சகருடைய நிலை எப்படி இருந்துச்சு? சகருக்கு அப்படின்ட்டு, அதாவது நோன்பு வைக்கக்கூடிய நேரம், நோன்பு திறக்கக்கூடிய நேரம் அப்படின்ட்டு ஒரு நேரத்தை முடிவு பண்ணிடுவாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னது ஒரு நேரமா இருக்கும். ஆனா இவர்கள் முடிவு பண்ணி சொல்லக்கூடிய நேரம் ஒரு நேரமா இருக்கும். எப்படி அல்லாஹ்வுடைய தூதர் சகருடைய நேரம் என்பது
சகருடைய நேரம் 5 மணி ஒரு உதாரணத்துக்கு வாங்க அப்படின்னு வைங்க, 4:30 மணிக்கு சகருடைய நேரம் சொல்லிடுவாங்க. 4 மணிக்கு முன்னாலேயே வந்து சகர் வச்சுட்டு மார்க்கத்தில் காட்டி தராத துவா என்ற பெயரால சொல்லிக் கொடுத்தார்கள். அந்த நேரத்திலையும் நாம சொல்லக்கூடிய நேரத்தில் இந்த ஏகத்துவத்தை வந்து ஆறு தழுவல இது சமூகம் வெறுத்தது, எதிர்த்தது. ஆனால் அல்லாஹ்வுடைய பேரருளால் இன்றைக்கு அவர்களே சகருடைய விஷயத்தை வந்து கண்டுகொள்ளாமல் விட்டுவிட்ட விஷயத்தை நம்ம பார்க்கிறோம். அது மட்டும் இல்லாமல் சகருடைய பாங்கு அப்படிங்கிறது நம்ம எத்தனை பேருக்கு 20 வருஷத்துக்கு முன்னால தெரியும். சகர் நேரத்தில் பாங்கு சொல்லணும் என்பது நபிகள் நாயகத்துடைய போதனை. அல்லாஹ்வுடைய தூதர் உங்களில் இரவு தொழுகையை நீங்கள் முடித்துக் கொள்வதற்காக பிலால் உங்களிடத்திலே பாங்கு சொல்வார். பிலாலுடைய பாங்கு உங்களுக்கு கேட்கப்பட்டது என்றால், நீங்கள் வழக்கு வழிபாடுகளில் இருந்தீர்கள் என்றால், நீங்கள் திரும்ப வருவதற்காக சகர் செய்வதற்காக ஒரு இன்டிமேஷன், ஒரு நோட்டிபிகேஷன். ஆகையினால சகருடைய பாங்கு நபிகள் நாயகம் காட்டித்தந்த ஒரு நடைமுறை என்று நாம் சகருடைய நேரத்திலே பாங்கு சொல்லக்கூடிய நேரத்தில் இந்த சுன்னத் ஜமாத் ஆலிம் பெருமக்கள் யாரெல்லாம் 7 ஆண்டு காலம் போதிட்டு நான் திருமறை குர்ஆனை கரைச்சி குடிச்சிட்டா அப்படின்னு சொல்லக்கூடிய இன்னைக்கு பள்ளிவாசல நிர்வகிக்கக்கூடிய முத்தவல்லி என்ற பெயரால் இருக்கக்கூடியவர்கள் சமுதாயத்தை தவறாக வழிநடத்தினார்கள். எல்லா காலத்திலும் அது தொடருது. ஒரு தகவல் தன்னிடத்திலே வரக்கூடிய நேரத்தில் திருமறை குர்ஆன் ஆய்வு பண்ணிய நபிகள் நாயகத்துடைய போதனையில இவங்க சொன்னது சரி அப்படின்ட்டு நீ ஆய்வு பண்ணியா, எந்த ஒரு தகவல் வந்தாலும் அல்லாஹ்வுடைய தூதரை முன்னிறுத்தி நீ மறு, நபி திருமறை குர்ஆனுடைய போதனையை முன்னிறுத்தி மறு. இதுதான் மறுமை வாழ்க்கைக்கு உகந்ததாக இருக்கும். மாறாக வெறுமனே தௌஹீத் ஜமாத் சொல்லிவிட்டது மறைக்க வேண்டும் என்ற ஒரு நிலை இருந்தது என்றால் நாளை மறுமை நாளில் கண்ணியத்திற்குரிய சமூக பெருமக்களே, தாய்மார்களே, உங்களுக்கு அது மிகப்பெரிய கைசேதமாக வந்துடும். ஆலிம் பெருமக்கள் சொல்கின்றார்கள் என்ற ஒரு சிந்தனையோடு அவர்கள் சொல்லக்கூடிய தகவலை நாம் கேட்டு நடந்தோம் அப்படின்னா, முன்னால் நாம் சொன்ன எல்லா நடைமுறை எல்லா நபிவழியும் ஹயாத்தாக்கப்பட்டுக் கொண்டே வருது. சகர் பாங்கு இன்னைக்கு நம்ம பள்ளியில் நம்ம சொல்லுவோம் ஹயாத்தாக்கப்படுது. இந்த நிலை ஏற்படக்கூடிய நேரத்திலும் எதிர்த்தார்கள், வெறுத்தார்கள். அது மட்டும் இல்லாமல் 8 ரக்காத்து தராவீஹ் அப்படிங்கக்கூடிய ஒரு பேரை 20+3 தொழுகை சொன்னாங்க. நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த நடைமுறை காட்டி தந்திருக்காங்களா? அல்லாஹ்வுடைய தூதர் ஒரு விஷயத்தை நடைமுறைப்படுத்தவில்லை என்றால், அதை மார்க்கம் என்ற பெயரால் நீங்கள் உருவாக்கினீர்கள் என்றால் இது இறைவன் ஏற்றுக்கொள்ள மாட்டான். திருமறை குர்ஆனிலே அல்லாஹ் தெளிவாக பிரகடனப்படுத்துகின்றான். அல்லாஹ் என்ன சொல்கிறார்? இத்தபியூ மா உன்சில இலைக்கும் மின் ரப்பிக்கும் வலா தத்தபியூ மின் தூனி அவுலியா. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லக்கூடிய தகவல் இறைவனிடத்திலிருந்து எது உங்களுக்கு அருளப்பட்டதோ அதை மட்டும்தான் பின்பற்ற வேண்டும். வலா தத்தபியூ மின் தூனி அவுலியா. இதை தாண்டி வேறு யாரையும் பொறுப்பாளர்களாக எடுத்து நீங்கள் பின்பற்றாதீர்கள் என்று அல்லாஹ் மறுக்கின்றான். இது போன்ற நடைமுறை அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லவில்லை.
நபிகள் நாயகம் காட்டவில்லை என்று நாம் சொல்லக்கூடிய நேரத்தில் அல்லாஹ்வை தொழுகிறதை மறுக்கிறாங்க. தௌஹீத்வாதிகள் சமூகத்தில் வந்து குழப்பத்தை ஏற்படுத்துறாங்க. இந்த நஜாத்காரர்கள் சொல்லக்கூடியது எல்லாம் சமூகத்தை பிரிவினை செய்யக்கூடிய நடைமுறையாக இருக்கின்றது அப்படின்னு நமக்கு எதிராக பொதுமக்களை நமக்கு எதிராக திரும்பக்கூடிய வேலைகளை செய்தார்கள். கண்ணியத்திற்குரிய ஆலிம் பெருமக்களே, கண்ணியத்திற்குரிய உலமாக்களே, கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. நாங்க சொல்லக்கூடிய விஷயம் திருமறை குர்ஆனை ஒட்டி இல்லை என்றால் அதை நீங்கள் முன்னிறுத்தி மறுங்கள். நாங்கள் அதற்கு கட்டுப்படுகின்றோம். திருமறை குர்ஆனுடைய நடைமுறையை நாங்கள் சொன்னோம் என்றால் அந்த நடைமுறையை பின்பற்றிவிட்டு நாங்கள் சென்றால் நரகவாதி. மாறாக நீங்கள் திருமறை குர்ஆனுக்கு மாற்றமாக, நபி வழிக்கு மாற்றமாக உங்களுடைய செயல்பாடுகள் இருந்தது என்றால் அதை தூக்கி வீச கடமைப்பட்டவர்களாக நீங்கள் இருக்கின்றீர்கள். இன்னைக்கு கியாமுலை அப்படிங்கக்கூடிய பேரால எட்டுல தான் சொல்றான். சுன்னத் ஜமாத் பள்ளியில போய் பாருங்க, பல இடங்கள்ல கடைகள் போட்ட பகுதிகள் எல்லாம் இரவு தொழுகை கியாமுலை அப்படிங்கக்கூடிய ஒரு பேர் வச்சு அல்லாஹ்வுடைய தூதர் நடைமுறைப்படுத்தாங்க தெரியுமா? 8+3. இந்த 8+3 வந்து விட்டு என்று சொல்லக்கூடிய நடைமுறை நம்ம பார்க்கிறோம். 27 மட்டும்தான் லைலத்துல் கத்ர் சமூகத்தில் இருந்துச்சு. நபிகள் நாயகத்துடைய செய்தியை மறுத்துவிட்டு ஒரே ஒரு நாளை முடிவு செய்து இதில் நீங்கள் சிறப்பு வணக்க வழிபாடுகளை நீங்கள் நிறைவேற்ற வேண்டும் என்று சமூகத்தை தவறாக வழிநடத்தினார்கள் இந்த ஆலிம் பெருமக்கள். அல்லாஹ்வுடைய தூதருடைய நடைமுறை, நீங்கள் லைலத்துல் கத்ர் என்ற அந்த இரவை நீங்கள் ரமலானுடைய கடைசி 10 நாட்களிலே தேடுங்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் வழிகாட்டி இருக்க, இந்த ஆலிம் பெருமக்கள் இந்த சமூகத்தை தவறாக வழிநடத்தி 27வது கிழமைதான் நாம் லைலத்துல் கத்ர் அந்த நாளைக்கு தான் சிறப்பு வழிபாடு செய்யணும் அப்படின்னு சமூக மக்களை தவறான முறையில் வழிநடத்தினார்கள். இன்றைக்கு சில இடங்கள்ல மாறுது வந்திருக்கு. அல்லாஹ்வுடைய பேருள்ளால் இந்த ஏகத்துவ பிரச்சாரம் நீங்க எந்த அளவுல எங்களை விமர்சனம் செய்தாலும் பிரச்சனை இல்லை. ஏனென்றால் இழப்பதற்கு எங்களுக்கு ஒன்றுமில்லை. இறைவனுடைய மார்க்கத்தை உங்களுக்கு முன்னால் சொல்கின்றோம். மார்க்கத்தை சொல்லக்கூடிய நேரத்தில் அதன்படி நீங்கள் நடந்தீர்கள் என்றால் உங்களுக்கு மறுமை பயன். புறக்கணித்தா யாருக்காச்சும் நஷ்டமா? உனக்கு நஷ்டம். இந்த அடிப்படையில தான் எண்ணற்ற விஷயங்கள் தாடி இருக்கிறது. ஆரம்பத்துல வந்து இளைஞர்கள் ரசிகர்கள் மன்றத்துக்கு பின்னால போயிட்டு இருந்த காலம் இந்த ஏகத்துவ புரட்சி தாடி வைக்கக்கூடிய அளவுல வந்து உருவாக்கி விட்டுருக்கு. என்னைக்காவது தாடி பத்தி பேசுறீங்க? இந்த ஆலிம் பெருமக்களை நாம் பார்த்து கேட்கக்கூடியது, இஸ்லாத்தில் மார்க்கம் காட்டுகின்ற சுன்னத்தை நடைமுறையை இந்த சமூகத்தில் இல்லாத நேரத்திலே அது விஷயமா வந்து நீ வந்து அறிவுரை வழங்குறீங்க. தாடி வைப்பது சுன்னத் என்று இந்த சமூகத்தை பிரச்சாரம் பண்றீங்க. சில ஆண்டுகளுக்கு முன்னால தாடி வச்சிருந்தானா அவன் அசத்து, அவன் 7 வருஷம் ஓடி இருப்பான், அல்லது வந்துட்டு ஏதாவது ஒரு மதரசால பட்டம் வாங்கியிருப்பான். இந்த நிலை இருந்துச்சு, யாரும் மறுக்க முடியுமா? இந்த நிலையில ஆரம்பத்தில் இருந்துச்சு. இன்னைக்கு அல்லாஹ்வுடைய பேரருளால் யாரை பார்த்தாலும் தாடி. இது எப்படி ஏற்பட்டுச்சு? இது ஏற்படக்கூடிய நேரத்துல இந்த பிரச்சாரம் நம்ம வைக்கக்கூடிய நேரத்துல உங்களுடைய பங்களிப்பு என்ன?
மார்க்க அடிப்படையில் தாடி வைப்பதற்கு உன்னுடைய பங்களிப்பு என்ன? மாறாக தாடி வைக்கக்கூடியவர்களை ஏளனம் செய்வீர்கள். நெஞ்சில கைகளை தொழுதோம் அப்படின்னா ஏளனம் செய்வீர்கள். விரலாட்டி தொழுதோம் என்றால் ஏளனம் செய்வீர்கள். உங்களுடைய எல்லா செயல்பாடும் ஏளனம், ஏளனம், ஏளனம். நமக்கு கவலை கிடையாது. இறைவனுடைய மார்க்கத்தை உள்ளது உள்ளபடி சொல்வது மட்டும்தான் அல்லாஹ்வுடைய தூதருக்கும் அல்லாஹ் கட்டளையாக கொடுத்தான். ஏகத்துவத்தை யார் உருவாக்கி பிரச்சாரம் செய்கிறார்களோ அவர்களுக்கும் இதைத்தான் அல்லாஹ் கட்டளையாக கொடுத்திருக்கின்றான். ஃபஸ்தா பிமா சோமர், எந்த கவலையும் கிடையாது. உள்ளது உள்ளபடி சொல்லணும். அந்த அடிப்படையில் வருது. உங்களை மாதிரி நாமளும் பிறை பார்க்கிறோம். அல்லாஹ்வுடைய அருள்ல தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் எல்லா மாதமும் பிறை பார்க்குது. தலைமை ஆட்சி எல்லா மாசமும் பிறை அறிவிக்கிறாரா தெரியல. சரியான முறையில் அதற்குரிய அறிவு பெற்று அறிவிக்கிறாரா தெரியல. இன்னைக்கு ஆலிம் பெருமக்கள் கேட்க உங்களுடைய பிறையினுடைய நிலைப்பாடு என்ன, பிறையை பற்றி அளவுகோல் என்ன, பிறை எப்படி பெற வேண்டும் என்ற ஒரு நடைமுறை என்ன, யாரிடத்தில் வந்தால் ஏற்றுக்கொள்வீர்கள் என்ற ஒரு நடைமுறை என்ன, உங்களுக்கு என்ற அளவுகோலை சொல்லுங்கள். மார்க்கத்துடைய அளவுகோலை நாங்கள் சொல்கின்றோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நீங்கள் நோன்பை அடைவதாக இருந்தாலும் பெருநாளை அடைவதாக இருந்தாலும் மாதத்தினுடைய எண்ணிக்கை அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க 29 சந்தேகத்திற்குரிய ஒரு நாள். அந்த நாளில் நீங்கள் பிறையை பார்க்க வேண்டும். பிறையை பார்ப்பது நபி வழி. நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன போதனை இந்த நபி வழிக்கு மாற்றமாக தலைமை காட்சி சொன்னார் அப்படின்னு நீங்க ஏற்றுக்கிறீங்க. தலைமை காட்சி வந்து பிறை பார்த்து ஏதாவது ஒரு சம்பவம் உங்கள்ட்ட சொல்லியிருக்காரா? இல்லை. இந்த சமூகத்துல தமிழ் பேசக்கூடிய இந்த நாட்டுல வந்து இஸ்லாமிய அங்கீகாரம் பெற்றவரா? தமிழ்நாட்டு அரசாங்கம் வந்து ஒருத்தர் வந்து ஆட்சி நியமிச்சு அப்படின்னா மொத்த சமூகத்துடைய சாட்சி அவரு இருக்கலாம், இருக்கட்டும். நபி வழி நீங்க ஹயாத்தாக்கள் அங்கிருந்து தகவல் சொல்லுங்க, உங்களை நாங்க ஏற்றுக்கிறோம். தலைமை ஆட்சி ஏதோ ஒரு வகையில அரசுடைய சம்பளத்தை வாங்கி நீ உட்கார்ந்துங்க. ஆனால் நபிகள் நாயகனுடைய போதனையை நீ அங்கே சொல்லக்கூடிய அளவுடைய செயல்பாடுகளை அமைத்துக் கொள். நபிகள் நாயகம் என்ன சொன்னாங்க? பிறையை தேட வேண்டும். சந்தேகத்துக்குரிய அந்த நாளில் பிறையை பார்த்த தகவல் உங்கள்ட்ட வந்துச்சு அப்படின்னா இஸ்லாமிய சமூகத்துல நம்பிக்கையாளர்களிடத்திலிருந்து தகவல் வந்துச்சு அப்படின்னா இரண்டு சாட்சியோடு இறைவனை முன்னிருந்து அவங்க தகவல் சொல்லிட்டாங்க அப்படின்னா ஏற்றுக்கொள்ளணும். தௌஹீத் ஜமாத் அறிவு கொடுத்துருக்கோம் நாம. எப்ப கடந்த செவ்வாய்க்கிழமை பிறை தென்படல அப்படின்னு ஒரு ஜமாத் அறிவிக்குது, பெரிய ஒரு பேர் இயக்கம். நாம் அறிவிப்பு கொடுத்துட்டு சில வினாடிகளில் சில நிமிடங்கள்ல வந்து தகவல் வருது. ஆங்காங்கே சில தகவல் வருது பிறை பார்த்ததாக. தகவல் வந்த உடனே அதை பற்றி ஆய்வு செய்கின்றோம். ஜமாத் அறிவிப்பு கொடுத்துட்ட, இவ்வளவு பெரிய ஜமாத்துல அறிவிப்பை நாம வந்து தப்பா கொடுத்துட்டோம் அப்படின்னு மக்கள் வந்து நம்மளை வந்து ஏதாவது தவறா நினைச்சிருவாங்க அப்படிங்கக்கூடிய எண்ணம் இல்ல. நீ தலைமை காட்சியில போய் பிறை பார்த்த தகவல் அவர் அவரே அறிவிப்பு கொடுத்ததுக்கு அப்புறம் தலைமை ஆட்சியில போய் பிறை பற்றிய தகவலை நீங்க சொல்லுங்க, ஏற்றுக்குவாரா? இன்னைக்கு யாரெல்லாம் அவரை பின்பற்றுகின்றார்களோ அவர்களை பார்த்து நான் கேட்கின்றேன். இன்னைக்கு யாரெல்லாம் மாவட்ட ஹாஜி என்று சொல்கின்றார்களோ அவர்களை பார்த்து நான் கேட்கின்றேன். அல்லாஹ்விற்கு பயந்து கொள்ளுங்கள். இறைவனுடைய சுன்னத்தை நடைமுறைப்படுத்துவதில் உங்களுடைய மனோச்சைக்கு கட்டுப்படாதீர்கள். இறைவனுடைய தூதருடைய போதனையை நடைமுறைப்படுத்துவதற்கு முயற்சி செய்யுங்கள். இதன் மூலமாக அல்லாஹ் உங்களுக்கு உதவி புரிவான். இதற்கு மாறாக இந்த சுன்னத்தை புறக்கணிப்பதற்கு இந்த சமூகத்தை தவறாக வழிநடத்தாதீர்கள். அதைத்தான் உங்களிடத்தில் நான் அன்பான ஒரு கோரிக்கை வைக்கிறோம். அறிவிப்பு கொடுத்ததுக்கு முன்னால தகவல் வருது, தகவல் கிடைச்சது, உறுதிப்படுத்தப்படுது. அல்லாஹ் மேல சத்தியம் என்று இரண்டு சாட்சிகள் சொல்லப்படுகின்றது. இதை நாம் அறிவிப்பு கொடுக்கிறோம் என்று நாம் ஒருபோதும் பின்வாங்காமல் மறு அறிவிப்பு அல்லாஹ்வுடைய பேரருளால இந்த ஜமாத் கொடுத்தது. இதற்கு ஒரே காரணம், ஜமாத் வந்து ஒரு அறிவிப்பு தப்பா கொடுத்துட்டு பின்வாங்கிறது அப்படின்ட்டு உலகத்துல போய் கேட்டோம் அப்படின்னா ஸ்ட்ராட்டஜி பிளண்டர் அப்படிம்பா, ஒரு நிர்வாக திறனற்றது அப்படிம்பா. இங்க அது தேவையில்லை. எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் அங்கே நபி வழி ஹயாத்தாக்கப்படணும். எங்களை இருந்தாலும் சொல்லிங்க, தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் நிர்வாக ரீதியாக அணுகக்கூடிய விதத்தில் தவறு இழைத்தது அப்படின்னு நீ சொல்றியா, சொல்லிட்டு போ. இங்கே நபி வழி ஹயாத்தாக்கப்படுகின்றது, நபிநாயகனுடைய போதனை இங்கே ஹயாத்தாக்கப்படுகின்றது, சுன்னத் நிலைநாட்டப்படுகின்றது. இரண்டு சாட்சிகள் சொல்லப்படுது. அவன் தௌஹீத் ஜமாத்காரன் கிடையாது. எங்க ஜமாத் உள்ளவனா, டிஎன்டிஜேல உள்ளவனா? பொதுவாக சமூகத்தில் இருக்கிறான், இஸ்லாமியர் என்று பெயர் சொல்லப்படுகிறது. இறைவனை முன்னிறுத்தி அவன் சாட்சி சொல்கிறான். இதைத்தான் அல்லாஹ்வுடைய தூதர் எங்களுக்கு வழிமுறையாக காட்டியிருக்கிறார்கள். இதை பின்பற்றுவது நபிகளாயத்துடைய போதனை என்ற அடிப்படையில் 11 மணி 10 மணி மேல தகவல் வருது. சொற்பமான நேரம் தான் நம்மகிட்ட இருக்குது. கவலை கொள்ளவில்லை. நபி வழியை ஹயாத்தாக்குவதற்கு எவ்வளவு சிரமமாக இருந்தாலும் அந்த சிரமம் என்பது நாளை மறுமை நாளிலே சொர்க்கத்தை அடைவதற்கு நமக்கு காரணமாக இருக்க வேண்டும் என்ற ஒரே காரணத்தால நமக்கு மிகப்பெரிய சிரமம். நிர்வாகமாக இருக்கக்கூடிய எங்களுக்கு மித்ரா ஒரு நாள் கிடைக்குது அப்படிங்கக்கூடிய அளவுல வந்து விநியோகம் பண்றது எங்களுக்கு சிரமம் தான். கிடல வந்து சரி பண்றது எங்களுக்கு சிரமம் தான். இப்படி பல வகைகளில் மக்களுக்கு கொண்டு தகவலை சேர்க்க வேண்டும் என்பது எங்களுக்கு சிரமம் தான். இப்படிப்பட்ட சிரமத்தையும் தாங்கிக் கொண்டு இந்த விஷயத்தில் சமூகத்திற்கு சரியான ஒரு நடைமுறையை காட்ட வேண்டும், அல்லாஹ்வுடைய தூதருடைய நடைமுறை பேணப்பட வேண்டும், பின்பற்றப்பட வேண்டும் என்ற ஒரே நோக்கத்திற்காகத்தான் கண்ணியத்திற்குரிய தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, இந்த ஒரே அடிப்படை இன்னைக்கு நம்ம பள்ளிகளை நம்ம பார்க்கிறோம், சுற்று வட்டாரத்தை நம்ம பார்க்கிறோம். இன்னைக்கு இங்க தென்காசி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய காரி என்று சொல்லக்கூடியவர் சகட்டு மேனிக்கு மைக்கி கிடைக்கிட்டு அப்படிங்கிறதுனால தௌஹீத் ஜமாத்தை வந்து பழிக்கின்றார், சாபம் அடிக்கின்றார், சமூகத்திலே குழப்பத்தை விளைவிக்கின்றார் என்று பேசுகின்றார். சமூகத்தில் குழப்பம் அப்படின்னா என்னது? நபிகள் நாயகத்துடைய போதனை பின்பற்றது குழப்பமா? நீ என்ன சொல்ல வர தெளிவா பேச. அல்லாஹ்வுடைய தூதர் இப்படி காட்டவில்லை என்று சொல்லு, திருமறை குர்ஆன் இப்படி வழிநடத்தவில்லை என்று சொல்லு, திருமறை குர்ஆனுக்கும் நபி வழிக்கும் மாற்றமாக தௌஹீத் ஜமாத் செய்கின்றார்கள் என்று சொல்லு. இதை விட்டுட்டு தௌஹீத் ஜமாத் குழப்பம் பண்றான், பிரிவினை ஏற்படுத்துறான் அப்படின்னு சொன்ன அப்படின்னா, கடந்த காலத்துல நீங்க எதையெல்லாம் சொன்னியோ அது எப்படியெல்லாம் இந்த சமூகத்திலே மாற்றம் பெற்றதோ அதே போன்று அல்லாஹ்வுடைய பேரருளால் இது மாற்றம் பெறும். இந்த சமூகம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய போதனையை மட்டும்தான் எடுத்து பின்பற்ற வேண்டும். இதை தாண்டி அவர் எவ்வளவு உயர்வானவராக இருந்தாலும், ஆட்சியாளராக இருந்தாலும் கூட, நம்முடைய மாவட்டத்தினுடைய காரியாக இருந்தாலும் சரி, எவ்வளவு பெரிய ஆண்டுகள் படித்த மேதைகளாக இருந்தாலும் நபிகள் நாயகத்துடைய போதனைக்கு முன்னால் நீங்கள் ஒன்றுமே கிடையாது. அல்லாஹ்வுடைய தூதருடைய போதனை மட்டும்தான் ஹயாத்தாக்கக்கூடியது, அல்லாஹ்வுடைய தூதருடைய போதனை மட்டும்தான் நாம் பின்பற்றக்கூடியது. இதை தாண்டி நம்முடைய மனமிச்சை அடிப்படையிலே நாம் நடந்து கொண்டோம் என்றால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு அறிவுரை வழங்குகின்றான். இந்த திருமறை வசனத்தோடு முதல் உரையை நான் முடிக்கலாம் என்று ஆசைப்படுகிறேன். அல்லாஹ் தன்னுடைய திருமறை குர்ஆனை சொல்கின்றான், தௌராத்தை பெற்றவர்களை பார்த்து அந்த யூதர்களுக்கு தௌராத்தை பெற்ற நபிமார்கள், அவர்களுக்கு பின்னால் வந்த நல்லவர்கள் அந்த அடிப்படையில் தான் தீர்ப்பு சொன்னார்கள். இதற்கு மாற்றமாக அவர்கள் விரும்பினார்கள். ஆனால் அவர்கள் இறைவனுடைய திருமறை, இறைவனுடைய வேத வழிக்கு மாற்றமாக நடக்கக்கூடாது என்பதற்காக இறைவனுடைய வார்த்தை அடிப்படையை தீர்ப்பு சொன்னார்கள் என்று அல்லாஹ் சொல்லிவிட்டு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கின்றான், வலா தக்ஷவுன் நாஸ வக்ஷூனி. லேசா மக்கள் வந்து எல்லாம் ஒரு பக்கம் நிக்கிறான் அப்படின்ட்டு உள்ள லேசா அளவாயிலாம். தீர்ப்பு சொல்லக்கூடிய இடத்துல வந்து சுன்னத்தை ஹயாத்தாக அறிவிக்கக்கூடிய இடத்துல வந்து உள்ளவனுக்கு மக்கள் எல்லாம் ஏற்றுக்கொள்வாங்களா அப்படிங்கக்கூடிய ஒரு மனதில் வந்து உள்ளதை லேசா ஏற்படலாம். அல்லாஹ் சொல்லிட்டான், வலா தக்ஷவுன் நாஸ் வக்ஷவுனி, மனிதர்களுக்கு அஞ்சாதீர்கள். மனிதர்களுக்கு அறிவிச்சிட்டோம் அப்படின்னா நம்மளை ஏற்றுவாங்களா அப்படின்னு நீங்க கவலைப்படாதீர்கள், எனக்கு நீங்கள் அஞ்சுங்கள் என்று அல்லாஹ் சொல்லிவிட்டு வலா தஷ்தரு பி ஆயாத்தி சமனன் கலீலன் வமல்லம் யஹ்கும் பிமா அன்ஸலல்லாஹு ஃபஉலாயிக ஹுமுல் காஃபிரூன். அல்லாஹ்வுடைய வசனங்களை அற்ப விலைக்கு விட்டு விடாதீர்கள். நபிகள் நாயகத்துடைய போதனை உங்க கைக்கு வருதா, காதுக்கு வருதா, இதை காரணம் காட்டி, நடைமுறை சிக்கலை காரணம் காட்டி, கம்யூனிகேஷன் அப்படிங்கக்கூடிய ஒரு போலி காரணத்தை காட்டி நபிகள் நாயகத்துடைய போதனையை நீங்கள் மறுக்காதீர்கள், திருமறை குர்ஆனை அற்ப விலைக்கு விட்டு விடாதீர்கள் என்று அல்லாஹ் சொல்லிவிட்டு இப்படி யார் மறுக்கின்றார்களோ அவர்கள் காபீர்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன்னுடைய திருமறை குர்ஆனை சொல்கின்றார். ஆகவே கண்ணியத்திற்குரிய தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, எந்த ஒரு நிலையிலும் ரமலானாக இருந்தாலும் சரி, ரமலானை முடிக்கக்கூடிய பெருநாளாக இருந்தாலும் சரி, அடுத்து வரக்கூடிய ஒவ்வொரு மாதத்தை கணக்கிடக்கூடிய பெருநாளாக இருந்தாலும் சரி, பெருநாளை தீர்மானிக்கக்கூடிய பிறையாக இருந்தாலும் சரி, நம்முடைய உள்ளத்திலே ஒரு விஷயத்தை ஆழ பதிய வைத்துக் கொள்ளுங்கள். இறை என்ற தகவல் இறைவனை முன்னிறுத்தி நமக்கு கிடைத்தது என்றால் அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனதை, அந்த எண்ணத்தை நாம் வளர்த்துக் கொள்ள வேண்டும். நம்முடைய எண்ணத்திற்கு மாற்றமாக அவர் சொன்னார், இவர் சொன்னார், தலைமை ஹாஜி சொன்னார், நம்ம இமாம் சொன்னார், இவர் சொன்ன இந்த மாதிரி ஒரு நிலை நம்முடைய உள்ளத்தில் இருந்தது என்றால் அதை அகற்றி விடுங்கள். இறைவனுடைய போதனை மட்டும்தான் நடைமுறைப்படுத்துவதற்கு சிறந்தது, நபிகளாருடைய போதனை மட்டும்தான் பின்பற்றுவதற்கு சிறந்தது என்பதை சொல்லி என்னுடைய முதல் உரையை நிறைவு செய்கின்றேன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி.
ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.